Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறவர் தான் அடல் சுபாஷ். இவர் ஒரு ஐடி ஊழியர். இன்னைக்கு இந்தியா முழுவதும் இவரின் தற்கொலை பற்றி தான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரது மனைவி பெயர் Nikita. அவரும் ஒரு ஐடி ஊழியர் தான். ஒரு பெண்ணால் ஒரு ஆணை என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து இருக்கிறார் அவரது மனைவி. இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இவர்களுக்கு கல்யாணம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் மேட்ரிமோனி மூலமாக கல்யாணம் நடந்தது. அடல் சுபாஷ் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அவரது மனைவி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். இருவரும் பெங்களூரில் வெவ்வேறு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வாழ்ந்து வந்தனர். அடல் சுபாஷுக்கு கல்யாணமாகி ஓர் ஆண்டுக்குள் அவருக்கு அதிகமாக பணம் செலவாகுவதை உணர்ந்த அடல் சுபாஷ் தன் மனைவிடம் இதை பற்றி கேட்டுள்ளார். இவர் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் தன் அம்மா வீட்டிற்கு கொடுப்பதை கண்டித்திருக்கிறார். அப்பொழுது ஆரம்பித்த பிரச்சனை தற்கொலை வரை கொண்டு போய்விட்டிருக்கிறது. தான் தற்கொலை செய்வதற்கு முன் இருபத்தி நாலு பக்கத்தில் நடந்த எல்லா தகவல்களையும் எழுதி வைத்து தனது மகனுக்கு ஓர் கடிதத்தை எழுதி வைத்திருக்கிறார். பிறகு ஒன்றரை மணி நேரத்திற்கு வீடியோ வாக்குமூலமாக கொடுத்து அதை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கிறார். தனக்கு நடந்த இந்த கொடுமைகளை பற்றிய விஷயங்களை வழக்கு நடந்த நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் சொல்லியிருக்கிறார். இது மாதிரி இந்தியாவில் ஆண்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த மாதிரி பொய் வழக்குகளால் நிறைய ஆண்கள் தற்கொலை செய்து உள்ளனர் என்று கூறியுள்ளார். அதற்கு அவரது மனைவி, நீங்கள் ஏன் இன்னும் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்று நீதிபதி முன்பாகவே சொல்லியிருக்கிறார். நீதிபதியும் என்னுடைய மனைவிக்கு சார்பாகவே இருந்திருக்கிறார். இதனால் மனமுடைந்து இந்த தற்கொலை முயற்சி செய்கிறேன். நான் இருக்கும்போது எனக்கு நீதி கிடைக்கவில்லை, நான் இறந்த பிறகும் எனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் என் அஸ்தியை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நீதிமன்றத்தின் சாக்கடையில் என் அஸ்தியை போட்டுவிடுங்கள் என்று கூறியுள்ளார். இந்த பதிவில் மேலும் இவருக்கு நடந்த கொடுமைகளை பற்றி பார்ப்போம். அடல் சுபாஷ் அவரது மனைவி நிகிதாவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவரின் விவாகரத்து வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் அடல் சுபாஷ் தனது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பாக அடல் சுபாஷின் சகோதரர் because புகார் அளித்துள்ளார். அடல் சுபாஷ் அவரது மனைவி Nikita பல பொய் புகார்களை பதிவு செய்துள்ளதாகவும் அவற்றை திரும்ப பெற வேண்டும் என்றால் மூணு கோடி ரூபாய் தர வேண்டும் என மனைவி மற்றும் குடும்பத்தினர் மிரட்டியதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தனது மகனை பார்க்க வேண்டும் என்றால் முப்பது லட்சம் ரூபாய் தர வேண்டும் என அடல் சுபாஷிடம் கேட்டதாகவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்கொலைக்கு தூண்டியதாக அடல் சுபாஷின் மனைவி மற்றும் அவரது தாய், சகோதரர் மற்றும் உறவினர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறப்பதற்கு முன் அடல் சுபாஷ் ஒன்றரை மணி நேர வீடியோ ஒன்றையும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கிறார். அதில் குடும்ப வன்முறை, வரதட்சணை துன்புறுத்தல் மற்றும் இயற்கைக்கு மாறான குற்றங்கள் உட்பட ஒன்பது வழக்குகளை தனது மனைவி தனக்கு எதிராக பதிவு செய்துள்ளார் என்றும் இந்த வழக்குகள் ஆதாரமற்றவை என்றும் சுபாஷ் கூறியிருக்கிறார். ஒரு வழக்கை தனது மனைவி வாபஸ் பெற்றால் அதன் பின்னர் புதிய வழக்கை தாக்கல் செய்வார் என்றும் திருமண சண்டையே தனது இறப்புக்கு காரணம் என்றும் அடல் சுபாஷ் உருக்கமாக தெரிவித்துள்ளார். என் மனைவி என் மீது ஒன்பது வழக்குகளை பதிவு செய்துள்ளார். ஆறு வழக்குகள் கீழ் நீதிமன்றத்திலும் மூன்று வழக்குகள் உயர் நீதிமன்றத்திலும் உள்ளன. நான் சம்பாதிக்கும் பணம் என் எதிரிகளையே பலப்படுத்துகிறது. எனவே நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் நான் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். அதே பணம் என்னை அழிக்கவே பயன்படுத்தப்படுகிறது. இது சுழற்சியாகவே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். மனைவியும் ஐடி ஊழியராக சம்பாதித்தாலும் தன்னிடம் இருந்து ரூபாய் நாற்பதாயிரம் வரை ஒவ்வொரு மாதமும் பராமரிப்பு தொகையாக பெறுகிறார். இது போதாது என்று மாதம் நாலு லட்சம் ரூபாய் கேட்கிறார் என்றும் கூறியிருக்கிறார். இப்படி மனைவி மீதும் அவர் சம்பந்தப்பட்டவர்கள் மீதும் வழக்கை விசாரித்த நீதிபதி மீதும் அடுக்கடுக்கான புகார்களை கூறி அடல் சுபாஷ் வெளியிட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவையும் அவரது மரணமும் மீ டூ இயக்கம் போல mentoo இயக்கத்தை உருவாக்கியுள்ளது. மக்களே, இந்த பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.